Hello friends, welcome to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம சேனலில் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நிறையா வந்து காட்டன் வெரைட்டிஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபரில் வந்து நிறைய காட்டன் வெரைட்டிஸ், காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியான ரொம்ப சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோட கலெக்ஷன்ஸ்லாம் எங்கேருந்து பார்க்க போகிறோம், என்ன ஷாப்லேருந்து பார்க்குறோம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம வந்துட்டு சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் பார்க்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரப்போகிற அடுத்து ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபர் தான். எந்தெந்த ஷாப்பில் எவ்வளோ சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷாப் வந்து நம்ம சேனலில் நம்ம வந்து ரேட்டிங் போட போகிறோம். எந்த கடையில் வந்து ரொம்பவே சீப்பஸ்ட்டாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, வர்த்து, இந்த ப்ரைஸ் இதுக்கு வந்து வர்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரேட்டிங் போட போகிறோம். ஸோ உங்களுக்கும் வந்துட்டு என்ன ஷாப்லேருந்து உங்களுக்கு போடணும் அப்படின்னு ஏதாச்சும் இருந்தது, இந்த ஷாப்போட கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லலாம். நான் கண்டிப்பாக உங்க முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கு நான் வந்துட்டு ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸோடவே நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் ஆடியோ ஆஃபர் வந்துட்டு நிறையாவே வந்துட்டு எல்லா ஷாப்லையுமே வந்து போட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன ஷாப்பில் இருந்து நீங்கள் ஆடியோ ஆஃபர் பார்த்துருக்கீங்க, அதில் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வந்துட்டு இது ரொம்ப ரீசனபிளாக இருக்குது, இது வந்துட்டு ஓகேவாக இருக்குது, இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரீ ஒர்த்து, இந்த ட்ரெஸ் ஒர்த்து அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 4 பேருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் தான் சென்னை ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற சரவணா ஸ்டோர்லேருந்து தான் நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம் இன்றைக்கி. ஸோ ஆடியோ ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து சரவணா ஸ்டோர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நார்மலாகவே வந்துட்டு இங்கே ரொம்ப சீப்பாக இருக்கும் எல்லா சாரீஸுமே. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆடியோ ஆஃபர் அப்படின்றதால ரொம்ப ரொம்ப சீப்பஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்குறதுக்கு நிறைய பேர் ரொம்பவே வந்து லைக் பண்ணுவாங்க. ஆடி முடிஞ்சதுமே வந்து ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து முகூர்த்த நாட்கள் வந்து வரும். முகூர்த்த நாட்கள் அப்படின்னாலே கல்யாணத்துக்கு வந்து நம்ம சாரீஸ்லாம் நிறைய பேருக்கு வந்து கிஃப்ட் வச்சு கொடுப்போம், எல்லாருக்கும் வந்து கிஃப்ட்டு கொடுப்போம் இல்லைங்களா சாரீஸ்லாம். ஸோ அந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் பல்காக வாங்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சரவணா ஸ்டோர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ரேட்டும் வந்து ரீசனபிளாக இருக்கும். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ரேட்லேருந்து நல்ல ஒரு ஹைஃபையான ரேட் வரைக்குமே இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு வந்துட்டு இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நம்ம காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டுருக்கோம். காட்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் வந்து அடுத்தடுத்து வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 190க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் இருந்தது. இங்கே வித் ப்ளவுஸோடவே வந்துட்டு இருந்தது காட்டன் சாரீஸ் எல்லாமே.
எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ரேஞ்சிலேருந்து கொஞ்சம் ஹைஃபையான ரேட்லேருந்து இருக்குது. எல்லாருக்குமே வந்து பிடிச்ச மாதிரியே இருந்தது கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சரவணா ஸ்டோர் ஆடி ஆஃபர்லேருந்து பார்த்துட்டு வரோம். அடுத்து வந்துட்டு இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது சரவணா ஸ்டோர்லேருந்து. ஸோ அடுத்தடுத்து வர வீடியோலலாம் வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஆடி ஆஃபர் வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். எத்தனை சாரீஸ் வந்து ஆடி ஆஃபரில் கோம்போவாக இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காட்டன் சாரீஸ்க்கு தனியாக நம்ம வந்துட்டு வீடியோ போட்டிருக்கோம். அடுத்து வந்து சிந்தட்டிக் சாரீஸ், பட்டு சாரீஸ், இது எல்லாமே வந்துட்டு இருக்குது. இன்னும் நிறைய ஷாப்லேருந்து நம்ம போட இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இப்போது ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தொடர்ந்து நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறத விட ஆஃபரில் வந்து நம்ம நிறையா பர்ச்சேஸ் பண்ணுவோம். Like Aadi offer, March sale, summer கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் தீபாவளி பொங்கலுக்கு கூட வந்து பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம். பட் இந்த மாதிரி ஆஃபர் டைமில் தான் வந்துட்டு நம்ம பல்காக வாங்கி வச்சுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே வந்து நியூ டிசைன்ஸ், எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபர் சாரீஸ்லாம் வந்துட்டு அள்ளி போட்டிருக்காங்க. அவ்வளோ காம்போ இருக்குது. இன்னும் வந்துட்டு ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம நிறையா பிரான்ச்லேருந்தும் வந்து சரவணா ஸ்டோரில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் வந்து குரோம்பேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதெல்லாமும் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வீடியோஸ் நம்ம போட போகிறோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சென்னை டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற சரவணா ஸ்டோரோட சூப்பர் சரவணா ஸ்டோரோட சூப்பரான ஆடியோ ஆஃபர்லேருந்து தான் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கிஃப்ட் வவுச்சர்ஸ்லாம் வேறு இருக்குது இங்கே. எப்போவுமே கிஃப்ட் வவுச்சர்ஸ் அப்படின்னாலே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூட்டி அது இதெல்லாம் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான கிஃப்ட் வவுச்சர்ஸ் தான். ஸோ நீங்களும் வந்துட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணி நிறைய வந்துட்டு இந்த மாதிரி கிஃப்ட் வவுச்சர்ஸ்லாம் ட்ரை பண்ணி வந்து பாருங்கள். ஸோ ஆடி ஆஃபர் அப்படின்னாலே வந்துட்டு நமக்கு ஞாபகம் வர்றது அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 160, 180 அந்த ரேஞ்சில் இருக்கிற காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப கம்மியான ரேஞ்சில் வந்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காட்டன் வெரைட்டியில் வர்றது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸில் தான் இருக்குது. ப்ளவுஸ் வந்து அட்டாச்சு கிடையாது. நம்ம செப்பரேட்டாக தான் ப்ளவுஸ் வந்து வாங்கிக்கணும். லைக் கான்ட்ராஸ்ட்டாக வாங்கிக்கலாம், இல்லைனா வந்து ரன்னிங் ப்ளவுசஸ் அந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் எல்லா ப்ளவுசஸும்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன் சென்னை ரங்கநாதன் ஸ்ட்ரீட்குள்ளே இருக்கிற சூப்பர் சரவணா ஸ்டோரோட சூப்பரான காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தோம். செட்டிநாடு காட்டன், கோவை காட்டன், அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கெரிஷ்மா காட்டன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி காட்டனும் வந்துட்டு நிறையா அவைலபிள் இருக்குது. மல்மல் காட்டன் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிலோ 300, 500 அந்த ரேஞ்சில் இருந்து தான் பார்த்தோம். இதோட கொஞ்சம் ஹைஃபையான ரேஞ்செல்லாம் கூட வந்துட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து அடுத்தடுத்து வர வீடியோஸில் நம்ம வந்துட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில், ரொம்ப கம்மியான லோயஸ்ட் ப்ரைஸில் இந்த பூனம் சாரீஸ்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் இருக்கிற அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்தது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட சேனலில் வந்து நம்ம நிவிபாரி சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் மற்றும் ஷீக்கா பவுடர் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் மற்றும் ஷீக்கா பவுடர் வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு பிங் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவான homemade plus handmade hair oil shika powder தான் நம்ம இந்த ஆயில்லையும் ஷீக்கா பவுடர்லேயும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ரொம்பவே ஹைஜீனாகவும் ரொம்ப ரொம்ப பார்த்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணுற இந்த ஷீக்கா பவுடர் மற்றும் ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்கள் வீடு தேடி வந்துடும். ஸோ இப்போ வந்து நிறைய ஆஃபர் போயின்னு இருக்குது. ஸோ ஆஃபர் மட்டும் இல்லாமல் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம வந்து ஹேர் ஆயிலுக்கும் அது மட்டும் இல்லாமல் ஷீக்கா பவுடருக்கும் நம்ம கொடுத்துட்டுருக்கோம். ஸோ ஆடியோ ஆஃபரில் நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்துட்டு ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. க்ரே ஹேர்லாம் பிளாக் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பெயின் பொடுகுலாம் வந்துட்டு வித்தின் 1 வீக்லேயே வந்துட்டு ரெக்கவர் ஆகிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக உண்மைதாங்க. அது நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது இந்த ஹேர் ஆயில் மற்றும் ஷீக்கா பவுடர். ஸோ நீங்கள் நல்ல ஒரு ஆர்கானிக்கான யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நம்மளோட நிவிபாரி ஹோம்மேட் ஹேர் ஆயில் மற்றும் ஷீக்கா பவுடரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவும் நல்ல ஹைஜீனாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு நேச்சுரலான பொருட்களை வந்துட்டு நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாத பொருட்களை நம்ம ஆட் பண்ணல, எல்லாமே நேச்சுரல் பொருட்கள் தான் வச்சு ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.